இந்தியாவுக்கும் பிரிட்டனுக்கும் நடுவுல ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த free trade agreement அப்படிங்கிறது கையெழுத்தாகிருக்கு. சமீபத்துல லண்டனுக்கு அரசு முறை பயணமா சென்றிருந்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இங்கிலாந்து பிரதமர் கீர் ஸ்டார்மரை நேர்ல சந்திச்சிருந்தாரு. அதன் தொடர்ச்சியா தான் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகிருக்கு அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்க முடியுது. இந்தியாவுக்கும் யூகேக்கும் நடுவுல நடந்திருக்கிற இந்த free trade agreement அப்படிங்கிறது இந்தியாவுக்கும் சரி பிரிட்டனுக்கும் சரி நிறைய விதங்கள்ல பலன் அளிக்கிற விதமா இருக்க போகுது. அப்படி இந்தியாவுக்கு இதன் மூலமா என்னென்ன லாபங்கள்லாம் கிடைக்க போகுது, என்னென்ன பொருட்கள்லாம் இனிமேல் விலை குறைவா நம்ம வந்து வாங்கிக்க முடியும் அப்படிங்கறதெல்லாம் தான் இந்த வீடியோல டீட்டெயிலா தெரிஞ்சுக்க போறோம். இந்தியாவோட ஃபாரின் ட்ரேட் பாலிசியில ஒரு முக்கியமான முடிவு நேற்று நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, இந்தியாவுக்கும் பிரிட்டனுக்கும் நடுவுல free trade agreement அப்படிங்கிறது கையெழுத்தாகிருக்கு. ஏற்கனவே இந்தியா யூஎஸோட ஒரு free trade agreement போடுறதுக்கான பேச்சுவார்த்தையில இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, யூஎஸ் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அவரு பதவியேற்றதுக்கு அப்புறமா உலக நாடுகளுக்கு மேல ரெசிப்ரோக்கல் டேரிஃப், அதாவது நீங்க எங்க மேல எவ்வளவு வரி விதிக்கிறீங்களோ அதே வரியை நாங்க உங்க மேல திருப்பி விதிக்க போறோம் அப்படிங்கிறத வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. ஸோ இதுக்கு மற்ற நாடுகள் எல்லாமே ரெசிப்ரோக்கல் டேரிஃப் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும், நம்மளால இதை வந்து டாலரேட் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால யூஎஸ் கூட ஒரு ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டை வந்து சைன் பண்றதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. இந்தியாவும் அந்த முயற்சியில தான் இப்பவும் ஈடுபட்டு இருக்காங்க. ஆனா இன்னும் அதுல எந்த முடிவும் எட்டப்படலை அப்படிங்கிறதையும் பாக்குறோம். அதே மாதிரி யூரோப்பியன் யூனியனும் யூஎஸோட ஒரு free trade agreement வந்து சைன் பண்றதுக்காக தான் முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா இப்படி இருக்கிற இந்த சூழ்நிலையில இந்தியாவும் யூகேவும் எதிர்பாராத விதமா இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணிருக்கிறது உலக நாடுகளுக்கு மத்தியில ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அது என்ன free trade agreement அப்படின்னு பார்க்கும்போது, நீங்க இந்தியால இருந்து ஒரு பொருளை எடுத்துட்டு போய் யூகேல விற்கணும் அப்படின்னாலோ, இல்ல யூகேல இருந்து ஒரு பொருளை எடுத்துட்டு வந்து இந்திய சந்தையில விற்கணும் அப்படின்னாலோ, அதுக்கு நீங்க அந்த அரசாங்கத்துக்கு வரி கட்டணும். ஏற்றுமதி வரியா இருக்கட்டும், இல்ல இங்க கொண்டு வந்து விற்கும் போது இறக்குமதி வரியா இருக்கட்டும், இது எல்லாமே அப்ளிகபிள் ஆக போகுது. ஆனா இந்த free trade agreement மூலமா ரெண்டு நாடுகளுமே பரஸ்பரமா ஒரு முடிவுக்கு வராங்க. உங்க பொருட்களை எங்க நாட்டுல விற்கிறதுக்கும் எங்க பொருட்களை உங்க நாட்டுல விற்கிறதுக்கும் நம்ம ஒருத்தர் மேல ஒருத்தர் வரி போட்டுக்க வேணாம் அப்படிங்கிறது தான் இந்த free trade agreement. இதன் மூலமா ரெண்டு நாடுகள்ல இருக்கக்கூடிய வணிகர்களுக்குமே அவங்களோட பிசினஸ் இன்னும் வைடனா எக்ஸ்பேண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா வரியே இல்லாம இன்னொரு நாட்டினுடைய மார்க்கெட்ல போய் இவங்களோட பொருட்களை அவங்க வந்து விற்க முடியும் அப்படிங்கிறது ரெண்டு நாட்டு வணிகர்களுக்குமே ஒரு பிளஸ் பாயிண்டா தான் இருக்கும். ஸோ இந்த ஒப்பந்தத்தின் மூலமா கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பொருட்கள் இப்போ வரைக்கும் நம்ம எதுக்கெல்லாம் வரி கட்டிட்டு இருக்கோமோ அதெல்லாமே இனி வரி கட்டாம வியாபாரம் செய்ய முடியும் அப்படிங்கறத தான் வலியுறுத்தி இருக்காங்க. சரி, அப்படி பிரிட்டனை சேர்ந்தவங்க இங்க வந்து வியாபாரம் பண்ணும்போது என்னெல்லாம் அவங்களுக்கு வரி சலுகைகள் கிடைக்குது, எந்தெந்த துறைகள் எல்லாம் அவங்க சுலபமா விற்க முடியும், அவங்க வரி இல்லாம விற்கிறதுனால நமக்கு எதெல்லாம் விலை குறைவா கிடைக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுல முதல்ல இருக்கிறது எலக்ட்ரிக் வெஹிக்கிள் தான். பிரிட்டனோட எலக்ட்ரிக் வெஹிக்கிள்க்கு இந்தியால எப்பவுமே ஒரு டிமாண்ட் இருந்திருக்கு. குறிப்பா அவங்களோட ஜாகுவார், லேண்ட் ரோவர் மாதிரியான கார்களுக்கு இந்தியால மிகப்பெரிய கிரேஸ் இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். ஸோ இனிமேல் அதை யூகேல இருந்து இம்போர்ட் பண்ணும்போது அதுக்கு நம்ம வரி கட்ட வேணாம் அப்படிங்கும் பட்சத்துல ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் அதுல வந்து டிஸ்கவுண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ குறைந்த விலையில இந்த வாகனங்களை நம்ம பயன்படுத்த முடியும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, விஸ்கி போன்ற மதுபானங்கள், யூகேல தயாரிக்கப்படுற மதுபானங்கள் எல்லாமே இனி இந்தியாவுக்கு இந்த மாதிரியான வரி இல்லாம வர்றதுனால அதுவும் விலை குறைவா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது மட்டும் இல்லாம யூகேல தயாரிக்கப்படுற காஸ்மெட்டிக் பொருட்கள், மருந்துகள் உள்ளிட்ட நிறைய துறைகள்ல இந்தியால வந்து அவங்க விற்பனை செய்யும் போது வரி இல்லாம விற்பனை செய்வாங்க. சோ நம் சோ நமக்கு இந்த துறைகள்ல எல்லாம் பொருட்களோட விலை குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது பிரிட்டன் வியாபாரிகள் இந்தியால வந்து விற்பனை செய்யும் போது நடக்க இருக்கிற மாற்றங்கள். இதுவே இந்தியால இருக்கிற வணிகர்கள் யூகேல போய் வியாபாரம் செய்யும் போது அவங்களுக்கு எந்தெந்த துறைகள்ல எல்லாம் இந்த மாதிரி சலுகைகள் கிடைக்குது அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல ஜவுளித்துறை. சோ நம்மளோட டெக்ஸ்டைல் எக்ஸ்போர்ட் அப்படிங்கிறது யூகேக்கு நிறையவே இருக்கு. சோ அது அவங்க இனி வரி இல்லாம யூகேல போய் அவங்க செல் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால பெரிய அளவுல இன்னும் நிறைய வணிகர்கள் முன் வந்து யூகேக்கு அவங்க டெக்ஸ்டைல் எக்ஸ்போர்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது இல்லாம லெதர் குட்ஸும் இந்தியால இருந்து யூகேக்கு நிறைய எக்ஸ்போர்ட் பண்றாங்க. சோ அதுவும் வந்து விலை குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது இல்லாம ஜெனரிக் மெடிசன்ஸா இருக்கட்டும், இல்ல அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸா இருக்கட்டும், மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸா இருக்கட்டும், இது எல்லாமே இந்தியால இருந்து யூகேக்கு எக்ஸ்போர்ட் பண்றாங்க. சோ இந்த விஷயங்கள் எல்லாமே இனிமேல் வரி கிடையாது அப்படிங்கிறதுனால அதிகமான அளவுல இனிமே எக்ஸ்போர்ட் பண்ண முடியும். இதனால இந்திய வணிகர்களுக்கும் ஒரு நல்ல லாபம் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. சோ ரெண்டு நாடுகளுக்கும் நடுவில் நடந்திருக்கிற இந்த அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது ரெண்டு நாடுகளுக்குமே பாசிட்டிவா தான் முடியும் அப்படிங்கிற மாதிரியும், இது பிரிட்டனுக்கு ரொம்ப பெரிய வெற்றி அப்படிங்கிற மாதிரியும் பிரிட்டன் பிரதமர் தெரிவிச்சிருக்காரு. இதனால ரெண்டு நாடுகள்லயுமே வேலை வாய்ப்பு வளர்றதுக்கும் வந்து பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்கு. தொழிற்துறை முன்னேறதுக்கான பாசிபிலிட்டிஸும் நிறைய இருக்கு. ஸோ இனிமேல் இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டுக்கு அப்புறமா இந்தியாவுக்கும் யூகேக்கும் நடுவுல ஒரு நல்ல வர்த்தக நட்பு இருக்கும் அப்படிங்கிறதையும் பிரிட்டன் பிரதமர் வலியுறுத்தியிருக்காரு. இது மட்டும் இல்லாம இந்தியால இருந்து யூகேக்கு ஆறு பில்லியன் டாலர் வரைக்கும் முதலீடு வர இருக்கு அப்படிங்கிறதையும் பிரிட்டன் பிரதமர் தெரிவிச்சிருக்காரு. பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மத்த விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.